Welcome to Enba Krithish channel. இன்றைக்கி நம்ம குக்கிங் வீடியோவில் சூப்பரான ஒரு ரெசிபி தான் பண்ண போகிறோம். இன்றைக்கி முட்டைகோஸ் முட்டை வறுவல் பார்க்கலாங்களா? ஈஸியாக சிம்பிளாக இருக்கும். குயிக்காக 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? வீடியோவை முழுசாக பாருங்கள். வீடியோ முடிவில் நான் ஒரு டிப்ஸு சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் வேண்டாம் வேண்டாங்காமல் கேட்டு சாப்பிடுவாங்க. முட்டைக்கோஸில் அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. சரிங்களா? வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது முட்டைக்கோஸ் கட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணுறேன், நீங்கள் கொஞ்சம் பெருசு பெருசாகவும் கட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் லைட்டாக பொடி பொடியாக கட் பண்ணிக்கிறேன். பாருங்கள் நான் எப்படி கட் பண்ணுறேன்னு. இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள், சீக்கிரம் வேலை ஆகும். அவ்வளோதான், முட்டைக்கோஸு கட் பண்ணி. அதுக்கப்புறம் ஆனியன் ஒன்றே ஒன்று போதும், அதையும் பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். என்னோடது செல்ஃப் ஸ்டிக்கு உடஞ்சிருச்சு, ஆர்டர் போட்டிருக்கேன். அதனால் கொஞ்சம் வீடியோ நல்லா தெரியலன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோக்கெல்லாம் நான் ஸ்டிக் வாங்கிடுவேன். வந்துடும், ஆர்டர் போட்டாச்சு, வந்துடும். ஓகே, அடுத்தது பச்சை மிளகா கட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா எடுத்து வச்சுக்கேன், அது பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், பச்சை மிளகா கட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், முட்டைக்கோஸ் கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். முட்டைக்கோஸ் இதுக்கு தேவையான பொருள் முட்டைக்கோஸ், வெங்காயம், கடலைப்பருப்பு, கடுகு, 2 முட்டை, பச்சை மிளகா, உளுந்து, உப்பு, மஞ்சத்தூள். இதுதான் இதுக்கு தேவையான பொருள். என்ன ரெடி பண்ணிடலாங்களா? இப்போது கடாயை கேஸ் பற்ற வச்சுக்கலாம். கேஸ் பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது எண்ணெய் ஊற்றியாச்சு. நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போது 1 டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும்.
இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உளுந்து போட்டுக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்சு பச்சை மிளகா போட்டுக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்சு வெங்காயம் போட்டுக்கலாம். அது நல்லா பொன்னிறமாக வரட்டும். நல்லா பாருங்கள், பொன்னிறமாக வந்துடுச்சு. ரொம்பவும் பொன்னிறமாக வேண்டாம், கொஞ்சம் அந்த காய் சாப்பிட்றப்போ வெங்காயம் கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு தான் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம வாஷ் பண்ணி வச்ச முட்டைக்கோஸை போட்டுக்கலாம். இப்போது முட்டைக்கோஸில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போதும். கல்லுப்பு போட்டுக்கோங்க, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போதும். இப்போது நல்லா கிண்டி விடுங்க. இப்போ பாருங்கள், காய் நல்லா வதங்கிருச்சு பார்த்தீங்களா? இப்போது நான் ஒரு டிப்ஸு சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா? கொஞ்சமாக சாம்பார் பொடி போட்டுக்கோங்க. கடையில் வாங்கினது தான், ஒரு அரை டேபிள் ஸ்பூனு. பாருங்கள், இதில் கொஞ்சமாக போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். காய் நல்லா வதங்கட்டும். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. காய் நல்லா வேகட்டும். காய் வெந்தவொடனே பார்க்கலாம். இப்போது நம்ம காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதுக்குள்ளே அனல் கம்மி பண்ணிக்கோங்க.
பாருங்கள், காய் சூப்பராக வெந்திருக்கு. பார்த்தீங்களா? நம்ம ஊற்றின தண்ணி காய் பாருங்க சூப்பராக வெந்திருக்கு. இப்போது நம்ம பாருங்கள் சூப்பராக வெந்திருக்கா. இப்போது நம்ம முட்டை, நான் வீடியோ முழுசாக பாருங்கள், ஒரு டிப்ஸு சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா. இப்போ இந்த முட்டைக்கோஸில் முட்டையும் போட்டுக்கலாம். முட்டை போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும், குழந்தைங்களுக்கு இன்னும் ஹெல்த்தி. இல்லை எனக்கு முட்டை பிடிக்காதுன்னா தேங்காய் உடச்சி அதில் இருக்கிற பூவை போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். பாருங்கள், முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், மஞ்சள் கருவோடு போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், 2 முட்டை போட்டிருக்கேன். இது நல்லா கிண்டிக்கலாம். கிண்டிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். முட்டைக்கோஸ் முட்டை வறுவல் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தீங்களா? முட்டை பாருங்கள் மேலே மிதங்குது. அதே மாதிரி நான் ஒரு டிப்ஸு சொன்னேன் இல்லைங்களா, தேங்காய் பூ போட்டாலும் சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி Enba krithish சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் போடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனேக்கு உடனே வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.